ஹாய் நண்பர்களே, எங்கள் வீட்டு மோட்டார் வச்சிருக்க ஸ்லாபுக்கு அடியில் தேனீச்சி கூடு கட்டி இருக்கிறதா ஒரு சந்தேகம். அதுதான் திறந்து பார்க்கலான்னு திறந்து பார்த்தா ஒரு 6 அட்டைக்கு தேனீச்சி கெட்டி வச்சிருக்கு கூடு.
போட்டோ எடுக்கிறீங்களா? உள்ள வேற அறை கட்டியிருக்கான்னு கொஞ்சம் பதுக்க போங்க.
இதை பார்க்க வந்த அண்ணனுக்கு தேனீச்சி கொட்டு கிடச்சி அவன் வாடிட்டான். நம்மளுக்கு இன்னும் கொட்டு கிடைக்கல, அதனால் கிட்ட போய் வீடியோ எடுப்போன்னு போயிருக்கேன். நாங்கள் என்றைக்கு இதுகளுக்கு வீடு கட்டியும் கொடுக்க போகிறோம். தேனை மட்டும் எடுக்க போகிறதில்ல, சூப்பர் வீடு கட்டி கொடுக்க போகிறோம்.
காற்று இருக்கு பார்த்தலா? காற்று அங்கே வச்சது.
இந்த தேனீச்சி பறக்கிறதுனால நல்ல இரைச்சல் சவுண்டு, ஒரே இரைச்சல் சவுண்டு. இதுதான் தேனடை. தேனடை இதுதான் நாங்கள் அவங்களுக்கு வேண்டி செட் பண்ண போகிற புதிய வீடு டப்பா.
ஒரு பிளேட்டும் கத்தியும் கொண்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
இந்த சின்ன மிஷினுக்குள்ளே தான் புகை போட்டு இந்த புகையை வச்சு தான் நம்மளை வந்து பாதுகாக்கணும். இந்த தேனீச்சிக்கிட்டே இருந்து கிட்ட வரும்போது புகை அடித்தா பயந்து ஓடிடும் அந்த தேனீச்சி. ஐயையோ, தேனீச்சி பிடிச்ச வந்தவரையும் 2-3 கொட்டு கொட்டிடுச்சு பாவம்.
இந்த புறம் அடிப்படை இருக்கிறதுக்கு
என்ன மட்டும்தான் இன்னும் கொட்டலை, வீட்டில் உள்ள 4 பேர் கொட்டியாச்சு. நான் தான் தைரியமாக உட்காந்துருக்கேன்.
ரெண்டு ஒன்று கிட்டான். அது விஷயம் இல்லை, இந்த அடை அடந்து கீழே விழுந்துட்டு அதாங்க ஒரு பிரச்சனை.
இனி அவங்க இந்த தேனீச்சியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்க தேன் அடையெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஆட்டையை போடணும். அவங்க வீட்டில் இருந்து ஆட்டையை போட்டு தேனை வந்து எடுக்கணும். இப்படி தான் நடக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் பொதுவாக அந்த ரப்பர் தோட்டத்துல எல்லாம் நிறைய தேன் பெட்டி வச்சுருப்பாங்க.
இப்போ கொஞ்சம் அணந்துட்டு
அது காத்து.
அதோட திறந்த இதுலேயே காட்டினது இந்த இது காட்டும் வந்து அடையும் வந்து எல்லாம் இந்த
உள்ள எடுத்துட்டு இருக்காங்க.
இதுக்குள்ளே கையை விட்டு இதை எடுக்கக்கும் ஒரு தனி தைரியம் வேணும். இதை பக்கத்துல இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் தனி தைரியம் வேணும் என்ன போல். ஃபஸ்ட் டைம் நானும் ஒரு ஃபுல் ப்ராசஸை முழுசாக பார்க்குறது இதுதான். தேன் நம்ம குழந்தையிலேருந்தே குடிக்கும், ஆனால் எப்படி எடுக்கிறாங்கங்கிறத இப்போ தான் பார்க்கேன்.
இப்போ இப்படி ராணி தேனி உள்ளே போயாச்சா?
வாணி எண்ணி தான் தேடணும் நம்ம.
ஓ அப்படி.
இது அடந்துட்டு பார்த்தா
ஆஹா ஆஹா.
இப்போ அம்மா எப்படி தெரியுமா, ஒன்றும் செய்யாதடே, அது கையில் கொட்டு வாங்கினதை பார்த்துட்டாங்க. ஒன்றும்
அந்த கத்தி வாங்குங்களா?
இந்த இந்த என்ன இருக்கு.
என்ன இருக்கு?
ஃபஸ்ட்டு அடையிலேருந்து தேனை வெட்டி நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இது மேலே ஃபுல்லாக தேன் நிறைஞ்சிருக்கு, அதை அப்படியே எடுக்க போகிறோம். தேனும் மட்டும் இல்லை, முட்டையும் இருக்குது.
அதுதான்
அதில் ஒரு பேப்பரை பற்றி இருந்தில்ல, அதில் ரப்பர் பேண்ட் இருக்கு.
என்ன?
அதில் இருக்கு ரப்பர் பேண்ட்.
என்ன யார் இருக்கு நத்தை?
தேன் இல்லாத அடையை இப்படி செட் பண்ணி அந்த டப்பா உள்ளே வச்சு திரும்ப அவங்களுக்கு பழைய மாதிரி வீடு ஆக்க போகிறோம்.
கொஞ்ச நாள் கூட இருந்தே பேரை பார்க்கல.
ம், இன்னும் அதாவது தேனெல்லாம் கொஞ்சம் தீர்த்துட்டு.
அது குடிக்கும்.
ஆமாம், வேறு அதுக்கு ஆகாரம் கிடையாது இல்லை.
ஓ,
அப்போ அதுக்கு குடிக்க சேர்த்துக்க தான் நம்ம திருடி எடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோ நாள் ஆகிருக்கும் இதெல்லாம் வைக்கணும்னா? ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குமோ?
இருக்கேன் இருக்கேன்.
அப்போ நம்மளே கொஞ்சம் தான் கவனிச்சிருப்போம் இருக்கு.
உங்க மேல நிறைய இருக்கே.
இருக்கு, பிரச்சனை இல்லை.
இல்லையா?
உங்களை கொட்டாத இருக்கணும், அவ்வளோதான்.
அது சரி.
என்ன சார் இருந்தாலும் வலி ஒன்று தானே.
சதீசன் உள்ளது இருக்கு.
ராணி எங்கே இருக்கோ அங்கே இருக்கும்.
இப்ப எல்லாம் கருத்துட்டு இல்லையா?
எப்படி?
நட்டுவெல்லாம் கருத்துட்டு இல்லையா?
ஆ, நாளாகி போச்சு இல்லை.
ஆவாங்க.
நடக்கு.
தேனே இல்லையா?
பொடி இஷ்டத்துக்கு இருக்கு.
இது சின்ன பெரிய தானி
இல்லை இல்லை, நம்ம சாதா தேனிச்சு.
இல்லையா? சார்.
ம்.
பெரிய டான்ஸ் மட்டும்
நாங்கள் லேட்டாக பார்த்துட்டோம் இது இருக்கியதையே. அதனால் தேனீச்சி எல்லாம் வந்து சீசன் டைம் இல்லாத போது அந்த அவங்க சேர்த்து வச்ச தேனை அவங்களே குடிச்சிருவாங்களாம். அது இப்போ தான் தெரியும்.
பூங்கொடி இஷ்டத்துக்கு வச்சிருக்கு இல்லையா?
ஓ,
பிள்ளைங்க கூட நின்றுட்டு அவனும் காணாங்க.
அவனை கொட்டு வாங்கிட்டு போவான்.
கொட்டும்.
அவன் சும்மா நிற்க மாட்டான்.
இங்கே நிற்பான் வேற.
இதில் தேனும் இருக்குது, தேனீச்சி முட்டையும் இருக்குது. இதில் தான் முட்டையும் போட்டு வச்சுருக்குது.
அது போச்சு இல்லை.
அது ஹார்ட் ஷேப்பில் இருக்கு.
ம்.
ஹார்ட் ஷேப்பில் இருக்கு.
அந்த வேலையை பற்றி அந்த வேலையை
இங்கே வந்து என்ன செய்தி? அங்கே போங்க, அவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கோம்.
எடை.
இல்லை இங்கே வந்துருக்கு, அங்கே போங்க வீடு கட்டிகிட்டு இருக்கோம்.
எல்லாம் அங்கங்கே பிரிக்குது இதெல்லாம்.
குடும்பம் குடும்பமாக எப்படி ஒரு 1000 மாதிரி இருக்கா தானே? 1000 கூட இருக்கணும்.
கூட இருக்கும். எனக்கு அடி அங்கே வரும்.
இதில் தான் நிறைய இருக்குது, அங்கே தான் ராணுவம்.
அம்மா அம்மா.
வெளியில் செதறி கிடக்கிற தேனீச்சியெல்லாம் அந்த அடையை செட் பண்ணி அதில் வச்சா அதுவெல்லாம் அப்படி அமைதியாக அந்த அடைக்குள்ளே வந்து உட்காந்துரும். அதை எடுத்து திரும்ப அந்த பாக்ஸ் உள்ளே வச்சிடணும்.
நானும் பயந்துட்டேன், உங்களை எல்லாம் கொட்டினா தனிச்சை கொட்டு படமா டாக்டர் சொல்லியது.
ஆ ஆ
நான் பயந்து தான் அது.
அதான் பயந்தாங்குழிது
யார் பயந்து எப்படி?
வாடிட்டு என்ன என்ன சொல்லியது?
அது முட்டை இல்லை, அந்த வெட்டுப்படியது.
ஆமாம்,
நான் வீடியோ எடுத்து வந்தேன், சூப்பராக இருக்கு.
நீ என்ன எடுப்ப, ரூம்ல போய் இருப்ப.
அந்த கீழே வச்சிருக்கிறதுல யார் தாயிச்சே?
கீழே கொஞ்சம் 2-3 தான் இருக்கு.
ஒரு வழியாக அவங்களுக்கு வீடு நீட்டாக செட் பண்ணி கொடுத்தாச்சு. இனி அவங்க வேலை தேனீச்செல்லாம் ஒழுங்காக அடக்கம் ஒழுக்கமாக அந்த வீட்டுக்குள்ளே போய் இருக்கணும், வெளியே இருக்காமல்.
எனக்கு டயலாக் எல்லாம் காப்பி எடுத்து ஒன்று அடிச்சிட்டு இருக்காங்க பாரு.
தேனிலே நிறைய வெரைட்டி உண்டு. இது நார்மல் தேனீச்சி, அப்புறம் மலை தேனுன்னு சொல்லுவாங்க, கொம்பு தேனுன்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன தேனீச்சி உண்டு, பழைய வீட்டில எல்லாம் அந்த ஓட்டுக்குள்ளே போய் வீடு கட்டியிருக்கும் தேன். நிறைய வெரைட்டி தேன் உண்டு இந்த உலகத்தில். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தேனீச்சி எடுக்கிற அந்த ஃபார்ம்ஸ்லாம் நிறைய உண்டு. ஏன்னா எல்லா ரப்பர் எஸ்டேட்லேயும் இந்த தேன் டப்பா பார்க்கலாம், தேன் பெட்டியை பார்க்கலாம். எல்லா ரப்பர் தோட்டத்துலேயும் தேன் பெட்டியை பார்க்கலாம். எப்படி தேன் கிளியராக தெரியுதா? செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எடுத்து வாயில போடணும் போல் இருக்குது. இவ்வளவு தேனை எங்களுக்கு வேண்டி எடுத்து வெட்டி வச்சிருக்கு.
என்னாச்சு? அடுத்து நான் தின்னு என்ன எடுக்கணும்.
அப்போ
நானா? நீ உனக்கே சொல்லிக்க.
ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் பதட்டம் ஆனாலும் கொட்டி விட்டுட்டு போயிடும். இப்போ தேனீச்சி எல்லாம் அதுக்கு வீட்டுக்கு போக்க டைரக்ஷன் காட்டி கொடுத்துட்ருக்கோம். கூடவே ராணி தேனீச்சியை கண்டுபிடிச்சணும். ஏன்னா ராணி போயிடுச்சுன்னா எல்லாம் வேறு வீட்டுக்கு போயிடும். ஆனால் ராணியை கண்டுபிடிச்சி உள்ளே விட்டால் எல்லாம் நீட்டாக வீட்டுக்குள்ளே ஓடி போயிடும்.
அதில் ஒன்று வித்தியாசமாக இருக்காதா? இல்லை இல்லை, பெருசாக இருக்குமோ?
ஆமாம், கொஞ்சம் சிவப்பு கலர் இருக்கு.
ராணி தேனீச்சி வந்து சிவப்பு கலரில் இருக்குமா? சரி, நான் இதுவரை பார்த்ததில்லை, பார்க்கலான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இங்கே வா. ஏய், ஒன்றும் செய்யாதுடே, பாடே. ராணியா?
பாத்தீங்களா? என்ன இருக்குது?
ஆஹா,
அது போச்சுது.
கண்டிங்களா?
கிளியராக தெரியல. அடுத்து வீடியோவில் பார்க்கலாம். நிறுத்தி நிறுத்தி பார்க்கலாம். என்ன தெரிஞ்சுதா? பேச வித்தியாசம் தெரியல எங்களுக்கு. அப்போ அது முதல்ல உள்ளே இருந்து விழுந்திருக்கு போல.
ஆமாம், அந்த சைடில் இருந்து இல்லை.
அதான் எல்லாம் அங்கே ஒட்டுனது. இப்போ எல்லாரும் உள்ளே போயிட்டுனா இல்லை,
5 மினிட் உள்ள
எல்லாம் உள்ள போயிடணும். எடுத்தியா? அப்போ இனி எல்லாம் உள்ள போயிடும். இந்த பக்கம் ஒன்று வித்தியாசமாக கருப்பாக இருக்குது ஒன்று.
அது மடி.
அப்படின்னா
அது வேலைக்காகாது அந்த இச்சை.
ஓ அப்படி.
ம்,
ஓ மடியன், ஓ மடியன்.
ஆமாம், எல்லாம் இருக்கும். கள்ளம் போலீஸு, நம்ம மனுஷனை போலதான்.
அவங்களுக்கு ஒரு ராஜ்யம்.
கள்ளம் போலீஸு, வேலைக்கு போகிற ஐயா, அந்த மாதிரி எல்லாம் இது ஒரு இது உண்டு.
எனக்கு மடி.
ராணி கிட்டுச்சு.
கடைசி கடைசி உள்ள போட்டாச்சு.
இந்த ஒரு ராணி தான் இருக்கா, ரெண்டு ராணி தான் இருக்கான்னு தெரியாது. என்ன கொஞ்சம் பெரிய செட்டு பார்த்ததா, என்ன செல்லு போட்டிருக்கு.
ஒரு வழியாக எல்லாரையும் வீட்டுக்குள்ளே ஏற்றியாச்சு.
அம்மா பொடி பொடி வாங்குங்களா? பொடி கிடைக்குதா இங்க?
என்ன வீதி என்ன?
தேனீச்சி பறக்கிறது என்ன இரைச்சல் சவுண்டு. அப்போது ஒரு 1000 தேனீச்சி பறந்துட்டுருக்கு, மொத்தம் இரைச்சல் சவுண்டு. ஏதோ டேமில் தண்ணி திறந்து விட்டு பாஞ்சு வார போல் சவுண்டு. பாவம் தேனீச்சிகளுக்கு இப்போ நாங்களே ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு குடிக்கும். நம்ம சீனியை தண்ணியில் கரைச்சி அதில் வச்சுருக்கோம். ஏன்னா அவங்க வந்து குடித்து திரும்ப தெம்பாக பழைய மாதிரி அவங்க ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டி.
தேட்டி ஆள் இல்லாத நேரம்
ஓகேவா? இப்படியே எடுத்து.
அதில் ஊற்றிட்டு
ஆமாம், இதுக்கு இந்த இதில் வித்துட்டா போயிடும்.
வேலை எடுத்து
மேல ஆயிட்டாங்க.
இப்படி ஊற்றினால கொஞ்சம் வேண்டாமா?
இப்போ வித்தண்டாம், இப்போ அது கரைஞ்சிடும். சிரட்டை கொஞ்சம் கொஞ்சம் நிரப்புறாக்கி தந்துடு.
பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் சாதாரணப்பட்ட வேலை இல்லை. அப்போது தேனிச்சு கூட்டுக்குள்ளே நிற்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான வேலையாக இருக்குது.
அதிலே விட்டுட்டா போயிடும். ஏன்னா பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சிரட்டையும் ஆமாம், ஃபுல்லாக விடப்படாது.
ம் ம் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சா போதும்.
ஒரு கப்பு அதில் இருக்கிற ஒரு கப்பு மட்டும் கலக்கி ரெண்டில் விட்டு அப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டில் ஒரு
ம் ம்
நாளை கழிஞ்சு அடுத்த நாள். நாளை விட்டாலும் ஒன்றும் இல்லை, சாயங்காலம்.
எவ்வளோ சீனி விடணும்?
ம், போதும்.
ஒரு வழியாக நமக்கு தேவையான தேனை நாம் எடுத்தாச்சு. தேனீச்சிகளுக்கு வீடும் கட்டி கொடுத்தாச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு உண்மையிலே தேனை கூட்டிலேருந்து தேனை எடுத்து தின்னியது. தேனை அடையில தின்றுருக்கு, ஆனால் எடுத்து தின்னியது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு.
அதில் ரெக்கார்ட் ஆகுதா? ஆகுது ஆகுது. ம்.
ஐயோ, ஒரு சொட்டு தேனை விழுந்தது.
அது தெரியல, கீழே கொண்டா. ஆ, கொஞ்சம் மேலே, ஒரு மூக்கு மேலே. ஆ.
வெளியே வெளியே வெளியே.
இல்லை இல்லை, ஆ தெரிஞ்சுச்சு.
ம்.
ம் ம்.
ம்.
நல்ல ஃபோக்கஸ் ஆச்சு. ஆட்டோ ஃபோக்கஸ். ஆ சரி. ம்.
என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு, அமிர்தம் அமிர்தம். இது மாதிரி நீங்கள் தேன் கூட்டிலேருந்து எடுத்து தேன் குடிச்சிட்டுண்டா, தேனை குடிச்சிட்டுண்டீங்க கமெண்ட் அனுப்புங்க. யார் யார் இப்படி குடிச்சிட்டுண்டுன்னு பார்ப்போம். இது எனக்கு ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.